ஸ்ரீமான் வெங்கடநாதாரியக கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீ கமலாலயோபல கருட சதகம் என்கின்ற Sri Kshemakari Shatakam அத திருத்தீய அனுப்ராச விகாரம். கவிதாஜித கல்லோலி கன்யகாகாந்த வக்ஷசே கருணாதிகுணாட்யாய கமலாநிதயே நமஹ. பதங்கராஜ பலதோனதானாம் பலிஷ்ட துர்யோ பகவான் மகாத்மா பவர்க ஹிருத்யோபி விபாவவர்கோ விபாபவர்கோப்யபவர்கதாயி. தன் அடிபணியும் அடியார்கள் வேண்டும் வரங்களை தருபவரும் பலசாலிகளுள் தலை சிறந்தவரும் எம்பெருமானைப் போலவே 6 குணங்களை உடைய மகாத்மாவுமான பக்ஷிராஜர் ப வரிசையிலுள்ள வார்த்தைகளால் போற்றப்பட்டாலும் பாப வர்க்கங்களால் தீண்டப்படாதவராக விளங்குகின்றார். பாப வர்க்கங்கள் அவரை தீண்டாத போதும் அபவர்க்கமாகிய முக்தியை தரவல்லவராக விளங்குகின்றார். இந்த ஸ்லோகத்தில் ப வார்த்தைகள், ப என்னும் எழுத்தால் தொடங்கப்பட்ட வார்த்தைகளால் சுவாமி அமைத்துள்ளார். இப்படி ப வர்க்க வார்த்தைகளால் பண்ணப்பட்டாலும் அவர் பாப வர்க்கங்களால் தீண்டப்படாதவராக இருக்கின்றார். அப்படி பாப வர்க்கங்களால் தீண்டப்படாமல் இருந்தாலும் அபவர்க்கமாகிய மோட்சத்தை நமக்கு வாங்கித் தருபவராக அமைகின்றார். பதங்கராஜ பலதோநதானாம் என்னும் வார்த்தைக்கு தன் அடிபணியும் அடியார்களுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் தரும் பக்ஷிராஜன் என்று பொருள். தொடர்ந்து 7 வியாழக்கிழமைகள் நாச்சியார் கோயில் கல்கருடனுக்கு அர்ச்சனை செய்யும் அன்பர்களுக்கு அவர்கள் வேண்டும் அனைத்து வரங்களையும் தந்தருளும் வரப்பிரசாதியாகவே அங்கு எழுந்தருளியிருக்கின்றார். பதங்கராஜ பலதோநதானாம் பலிஷ்டதுர்யோ பகவான் மகாத்மா பவர்கஹிருத்யோபி விபாபவர்கோ விபாபவர்கோப்யபவர்கதாயி. ஸ்லோகம் 37. வினதானந்தன வினதானந்தன சுரசா பூஹர சுரசா பூசுக கமலா வேஷ்மணி கமலா வேஷ்மச்ச வசதா வகதா பவதாஸ்மி சுகி. இந்த ஸ்லோகத்தில் கருடாழ்வாரின் சன்னதியில் அவருடைய அனுகிரகத்தால் தான் சுகமாக இருப்பதாக ஸ்ரீமத் ஆசுகவி சார்வௌமி ஸ்ரீநிதி சுவாமிகள் தெரிவிக்கின்றார். ஹே வினதானந்தன, வினதையின் மகனே, வினதானந்தன வணங்குபவர்களுக்கு மகிழ்ச்சியை அளிப்பவனே, சுரசா பூஹர நாகங்களை அழிப்பவனே, சுரசா பூசுக சிறந்த ஆனந்தத்தை அளிக்கும் பூமி பிராட்டிக்கு ஆனந்தமானவனே, இந்த நாச்சியார் கோவிலில் வசிப்பவனும் பெரிய பிராட்டியாரின் இருப்பிடமான எம்பெருமானை தாங்குபவனுமான உன்னாலேயே நான் ஆனந்தமுடையவனாக இருக்கின்றேன் என்று கொண்டாடுகின்றார். வினதானந்தன வினதானந்தன சுரசா பூஹர சுரசா பூசுக கமலாவேஷ்மணி கமலாவேஷ்மச்ச வகதா வகதா பவதாஸ்மி சுகீ. சம்பா ரமா யஸ்ய ச காலமேகः சம்சத்யஜஸ்ரம் யமிமம் வகந்தம் சங்காகுலம் சர்ப்பகுலம் ச தன்வன் ஷண்ண சகுந்தஸ் பரமஸ்தனோது. இந்த ஸ்லோகத்தில் பக்ஷிராஜனிடம் தனக்கும் தன்னை சார்ந்த அனைத்து பாகவதர்களுக்கும் மங்களத்தை அருளுமாறு சுவாமி கோருகின்றார். பகவான் நீருண்ட மேகம் போன்றவன், பிராட்டியோ மின்னல் போன்று ஒளியும் அழகும் உடையவள். அழகான மனைவியுடன் கூடிய பெருமான் தன்னை தாங்கும் கருடாழ்வானை எப்போதும் பெருமையாக பேசுவான், அவனுடைய குணங்களை கூறுவான். அப்படிப்பட்ட பக்ஷிராஜன் நம்மை சர்ப்பங்களிடமிருந்து காப்பாற்றி மங்களத்தை அருள வேண்டும் என்று சுவாமி பிரார்த்திக்கின்றார். கருடாழ்வாருடைய தர்சனத்தால் பாம்புகள் பயத்தோடும் கருடாழ்வார் அங்கிங்கு உள்ளாரா என்று கலங்கியும் இருக்குமாம். அவ்வாறு அவற்றினை செய்து நம்மை ரட்சிப்பவர் கருடாழ்வார். அமுதத்தினை கொண்டு வந்து தேவரை காத்த பெரிய திருவடியார் பாம்புகளிடமிருந்து காப்பதற்கு சிரமப்பட வேண்டியதில்லை. இந்த ஸ்லோகத்தில் மின்னல் மேகம் என்று திவ்ய தம்பதிகளை கூறி அவர்களை தாங்குபவர் கருடாழ்வார் என்று கூறப்பட்டபடியால் சர்ப்பங்களுக்கு பயம் ஏற்பட காரணமும் கூறப்பட்டதாயிற்று. ஷம்பா ரமா யஸ்ய சகாலமேகः சம்சத்யஜஸ்ரம் யமிமம் வகந்தம் சங்காகுலம் சர்ப்பகுலம் சதன்வன் ஷண்ண சகுந்த பரமஸ்தனோது. ஸ்லோகம் 39. சகுந்தலா யத்குல லாலிதா சா சசாங்க தர்பம் முகதோ ஹரந்தி சசாங்க வம்சஸ்ய ததௌ பிரகாசம் சகுந்தராஜச தனோது சம்னக. இந்த ஸ்லோகத்தில் சகுந்தலையின் மூலம் சந்திரவம்சம் பெருகிய கதையை கூறுகின்றார். கண்ணன் தோன்றி பெருமை சேர்த்த சந்திரகுலத்திற்கு முன்னமே தம் பிரஜைகளான பட்சிகளால் போஷிக்கப்பட்ட சகுந்தலை மூலமே பெருமை சேர்த்தவன் பக்ஷிராஜன் என்று கொண்டாடுகின்றார்.
எப்படியெனில், சகுந்தலை தன் முகத்தின் அழகால் சந்திரனை வென்றவள். அவள் அந்த பிரகாசத்தால் சந்திர வம்சத்திற்கு ஒளியை கொடுத்தாள். தன்னிடம் ஒளி இல்லை எனில் பிறருக்கு கொடுக்க முடியாதல்லவா? சகுந்தலையின் மகன் பரதன். அவன் மூலமாக சந்திர வம்சத்திற்கு காரணமானவள் சகுந்தலை. காரணத்தின் குணம் காரியத்தில் வரும் என்பது கவியின் வாக்கு. சகுந்தலை பக்ஷிகளால் போஷிக்கப்பட்டவள். எந்த பக்ஷிராஜனின் குலத்தினால் பேணப்பட்டாலோ அந்த பக்ஷிராஜன் நமக்கு மங்களத்தை கொடுக்கட்டும் என்று பிரார்த்திக்கின்றார். இந்த ஸ்லோகத்தில் தனோது என்ற சொல்லால் மங்களத்தை பரவச் செய்யட்டும் என்று குறிப்பிடுகின்றார். அதாவது உலகின் க்ஷேமத்தையே பிரார்த்திக்கின்றார். சகுந்தலா யத்குலலாலிதா சா சசாங்க தர்பம் முகதோ ஹரந்தி சசாங்க வம்சஸ்ய ததௌ பிரகாசம் சகுந்தராஜஸ்ஸ தனோது சம்னஹ. ஸ்லோகம் 40. ஸ்ருதி ஸ்வரூபே த்வயி சந்நிவிஷ்டஹ ஸ்ருதி நிநாதை சுகயத் யுதாரைஹி ஸ்ருத்யேக கம்யான் கலயன் நராதீன் ஸ்ருத்யேக கம்ய ஸ்வசமான் விதத்தே. வேத சப்தங்கள் ஆஸ்திகர்களின் செவிகளுக்கு இனிமையாக இருக்கும். வேத வடிவமான கருத்மானது துவனியும் பக்தர்களின் செவிகளுக்கு இனிமையாகவும், எம்பெருமான் பிரிவால் வாடும் பக்தர்களுக்கு அவன் வரவை பறைசாற்றும் உயிர்காப்பாகவும் இருக்கும். பகவானை ஸ்ருதி ஸ்வரூபே என்கின்றார். அதாவது வேத வடிவமானவன் என்கின்றார். பகவான் கேட்பதினாலேயே அறியப்படுபவன். உபதேசமின்றி அவனை அறிய முடியாது. எம்பெருமான் தனக்கு பிரியமான பக்தர்களுக்கு தனக்கு நிகரான போகமுள்ளவர்களாக, அதாவது சாயுஜ்யம் அளிக்கின்றான் என்பது சம்பிரதாயம். தனது விரோதிகளையும் தனக்கு நிகராக ஆக்குகின்றான் என்று ஸ்லேடையில் கூறுகின்றார். ஸ்ருத்யேஷ கம்யன் என்றால் பெருமான் தனக்கு விரோதிகளை நிகராகச் செய்கின்றான் என்று கூறுகின்றது. உண்மையில் பெருமான் வேதத்தால் அறியப்படுபவனாக இருக்கின்றான். அவனது விரோதிகள் ஸ்ருத்யேக கம்ய, அதாவது கேட்கப்படுபவர்களாகவே ஆகின்றனர், அதாவது வாழ்வை இழக்கின்றனர் என்ற பொருளை பெறுகின்றது. இந்த ஸ்லோகத்தில் பக்ஷிராஜன் தன்னுடைய ஒளியால் பக்தரை மகிழ்விக்கின்றான். எம்பெருமானுக்கு உகந்த வாகனமாக இருக்கின்றான். எம்பெருமாளை பக்தர் முன் கொணர்பவனாக இருக்கின்றான். துஷ்டர்களை அழிக்கையிலும் உபகரிப்பவனாக இருக்கின்றான். ஆகவே கருட பகவான் அவனுக்கு துணையாக நல்லோரை காப்பதிலும் தீயோரை அழிப்பதிலும் தன் பங்கை செவ்வனே செய்கின்றான்.
ஸ்ருதிஸ்வரூபே த்வயி சந்நிவிஷ்டः ஸ்ருதிநிநாதைः சுகயத்யுதாரைः ஸ்ருத்யேககம்யான் கலயன் அராத்யேன் ஸ்ருத்யேககம்யஸ்வசமான் விதத்தே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.